ஆத்து
நான் பாட்டுல நம்ம பொழப்ப பார்ப்போம். நம்ம ஊர்ல கூட்டம் கடுமையா இருக்கு, மாலை வித்தா பொழப்ப ஓட்டில வந்து வந்த இடத்துல இடைஞ்சல் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இன்னைக்கு தாண்டா இடம் வைக்க இடம் வச்ச மாதிரி இருக்கு.
நான் பாட்டுல போயிருந்தேன்னா நேரம் என் பொழப்பு பாட்டுல போயிருக்கு.
பா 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 ஊம்பப்பா.
டே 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 டே
தம்பி தம்பி பாப்பா ஊம்ப
பே பே
பா அப்பா அப்பா பாப்பா ஊம்பப்பா நீ ஓப்பப்பா.
டே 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 டே.
ரெண்டு பேத்துக்கு வாய் பெருசா இருக்குடா.
ஆஹா, அழகு வத்த புள்ளையா இருக்கு, கடைசியில நல்ல புள்ளையா இருக்கு. அந்த பிள்ளைக்கு உடனே வாயில வச்சிருக்காங்களே. பே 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 பே.
பா பாபா பாபா நான் அப்ப
நல்லா ஆப்ப
அப்ப
பே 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 பே.
பா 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 பா
பெரிய பாம்பா வேணுமாம்டா. ஐயோ, அதான் என்னடா அது பெப்ப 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 பெப்ப. டேய், நானும் என்ன ஏதோ நினைச்சேன். ஆனா நமக்கு ஏத்த பேச்சு வாயில வந்தா நம்ம பேசுவோம். என்ன நடந்தாலும் சரி. பெ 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 பெ. அங்க பெப்ப பெ பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு.
ப ப யா ப ப ப ப ப ப ஆ ப
ஆனா நல்ல பிள்ளையா இருக்கு, ஊமையா வேற இருக்கு.
கம்முனு இரு.
நம்ம வாயில வந்தே பேசுவோம். என்ன நடந்தாலும் சரி. ஏன்னா நம்ம தோதுக்கு நம்ம ஓட்டிக்கிடுவோம்.
கேளு கீழே மேட்ரு
எல்லாத்துக்கும் ஒத்து வரும் நான் பாக்குறேன். ப
ப
என்ன
ப
ப ப ப ப ஆ ஓ
கும்பிடு போட்டாங்க, என்ன பண்ண ஆட மாட்டேன். உடனே இது வேற ஒரு போடுறத
டே ப ஆ உ ப
ஆ ப உ உ ஏ உம் ப
ப அ உ ப
ஐ ப ப ப
அம் த ப
ஐ ப ப ப ஓ ப ப ப ப ப ப உம் அ ப அ ப
அ ப அப்ப உ ப உம் ப அ ப.
ப ப
சரிப்பா, சித்தப்பா ஒரு ஆள் தான். சரி, நம்ம வேத்துக்கு நம்ம அடிப்பா.
நீ வாடு வாணி.
டேய் ஜெர்மா, அடே பூஜை சிரிக்கு அடி உக்காந்து மேல அடி கேன சிரிக்க அடி கேன காலம் முடிச்சவல அடியா.
ப ப ப ப ப ப ப ப ப ப. ஏய், ஏன்டா இழுச்சா புண்ணாக்கே? உனக்கெல்லாம் கொஞ்சமா வெக்க இருக்கா, மானம் இருக்கா, சூடு இருக்கா, சொன்ன இருக்கா, ஓரமா இருக்கா, ஒதுங்கி இருக்கா, பம்பை இருக்கா, படுத்திருக்கா, நீட்டு இருக்கா, நடுமா இருக்கா, வீங்கி இருக்கா, வெடிச்சிருக்கா, வாடி இருக்கா, கிழக்கு இருக்கா, தெற்கு இருக்கா, மேற்கு இருக்கா, ஏறு இருக்கா, இறங்கி இருக்கா, நாடு இருக்கா, நாத்தமா இருக்கா, அதா இருக்கா, இதா இருக்கா, அப்படி இருக்கா, இப்படி இருக்கா, எப்படிதான் இருக்கு? பகல்ல பசுமாடு தெரியாதா, ராத்திரில எருமாடு தெரியாதா? எதுக்கு நான் நங்கடி இருக்கா? சோத்த திங்கிறா, சோத்தோடு சூயின். நீ சொல்லுடா.
சோத்த திங்கிறியா? சோத்தோட சுண்ணாம்பு திங்கிறியா?
என்னடா ஊமை நினைச்சேன் இந்த போடு ஓடுறா. ஏமா தேவையில்லாம எனக்கு நீ பிரச்சனை பண்ணக்கூடாது.
என்ன இட்டா பையில எதுக்குடா?
சரி போனா போகுது, பொம்பளை பிள்ளையாச்சு அப்படின்னு நான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
அப்படிதான் நானும் போனா போதும் ஆம்பளை பிள்ளையாச்சே, ஜான் பிள்ளையா இருந்தாலும் ஆண் பிள்ளையாச்சே.
சும்மா வாயில வந்ததுதான் பேசினேன், நீ பேசக்கூடாது.
அப்படி மாதிரியா வாயில வந்ததுதான் வார்த்தை, என்கிட்டயும் பேசக்கூடாது.
கால் போடுற போடல பொட்டி கலந்து போவேன்.
அடிக்கிற அடியில ஆப்ப கொண்டு போவோம்.
கால் நாலு பக்கம் நாலு பத்து நடு நம்ம சொல்லி புரிய சொல்லி
யாரு அடிச்சனா நாறுகிட்டு சத்துருவேன்.
கால் ரெண்டே மூச்சை திரும்பி புரிய திரும்பி
யாரு நான் ஒன்ன பிடிச்ச உருவி புரிவேன் உருவி.
கால் பூந்துக்கு ஏந்தி விட்ட பயமா, பக்கடாக்கு பத்து கத்த பயமா, பொங்குக்கு நோண்டி கத்த பயமா, கருவாடுக்கு காலக்கல பயமா, ஒரு கேங்கா பூரா மேல.
யாராச்சும் காத்து கிடந்த பயமானு, இட்லிக்கு இடிச்சு கிடந்த பயமானு, யார் பணியாரத்துக்கு பார்த்து என் வாழைப்பழத்துக்கு வழுக்கி கிடந்தவனே போயாக்கி நான் வானா பயமானு.
ஏ மரியாதையா பேசு.
ஏய் நீ மரியாதையா பேசுற.
சரி நான் பேசினா நீ பாட்டுல, நான் காரணம் இல்லாம நான் பேசல, காரணம் இல்லாம நான் பேசல,
என்ன சொன்ன? அந்த ஒளிப்பாவே புதியா இருக்கு, நீயாவது எனக்கு புரியுற மாதிரி சொல்லு.
காரணம் இல்லாம நான் பேசல.
நானும் காரணம் இல்லாம பேசுறதுல.
கேனா பூனா மகளே சொன்னேன்.
நான் என்ன சொன்ன? மூணா வானா பயமானேன்னு.
அப்படின்னா என்ன?
ஏமா கேனா பூனான்னா கேட்டு புரிஞ்சுக்கன்னு அர்த்தம்.
மூணா வானானா முக்கியமான வாய் உள்ள பயமானேன்னு அர்த்தம்.
அப்படியா?
அப்படிதான்.
எனக்கு முக்கியமான புத்தி அப்படின்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு.
யார் ஓ புளுத்து எப்படி இருக்கோ யாருக்கு தெரியும்?
அம்மா இங்க இருங்க, தேவையில்லாம என்கிட்ட நீ பிரச்சனை பண்ணாத.
ஆ கார்த்திக் ராஜா தேவை
நான் பாட்டுல எந்த பேர் சொல்லி பேசாத, ஆம்பளைய தலையில அடிச்ச மாதிரி பேசாத.
அண்ணா இந்த மைக்கை வால்யூம் ஏத்துங்க ஏத்துங்க. ஹலோ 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 ஏத்துங்கண்ணே, தயவு செஞ்சு ஏத்துங்கண்ணே. ஹலோ விடுங்க அப்படியே. ஹலோ என்னதான் ஆனா இப்ப
சும்மா உனக்கு தான் பேச தெரியும், பேசப்படாமா?
யாரு கார்த்திகை உனக்கு தான் பேசுறது, என்கிட்ட பேச பேச விடுறா.
இங்க துளசி என்ன மிரட்டுறியா?
பேசையிலேயே எடை என்ன அரட்டுறியான்னு கேட்கிறேன்.
என்ன மிரட்டுறியான்னு கேக்குறேன். அந்த மிரட்டல் விட்டெல்லாம் யாரா கேட போய் வருவேன், அவன்கிட்ட போய் ஓட்டணும்.
அந்த அரட்டல் பரட்டெல்லாம் எவ்வளவு கொங்கா சிரிக்க வருவான், அவட்ட பண்ணி அரட்டுற அட்டி.
எனக்கு மாட்டின எனக்கு மாட்டின என் பொண்டாட்டி நீ தானே.
எனக்கு வந்த கிறுக்கு பையன் நீ தானே.
சும்மா போடா வாடா பொட்ட பயிர அட்டை பயிர இந்த பயிர இந்த பேசக்கூடாதுடா.
யாரு சும்மா போடி வாடி துளசி அவளே இவளே வாடி என் வாழைப்பழத்தை தரண்டி பொண்டாட்டின்னு சொட்டே உடச்சு புரிவா உடச்சு.
ஏய் நீ சொட்டையாரு கொடுத்தா நான் மட்டையாரு கொடுப்பேன்.
யாரு உன் கொட்டையை அத்து புரிவேன் அத்து.
கண்ணை பட்டார் பட்டார் அடிச்சு வீங்க வச்சு புடுவேன்.
யாரு நான் மட்டேர் மட்டேர் அடிச்சு மூச்சுல தேய்ச்சி விட்டு புரிவேன்.
மட்டார் மட்டார் அடிச்சு மூஞ்சில தச்சு விடுவீங்க.
ஆமா
சரிம்மா, ஆம்பளைகிட்ட பேசுற மாதிரி பேசு, நீனோ தலையில அடிச்ச மாதிரி பேசுற.
பொம்பளைகிட்ட பேசுற மாதிரி நீ பேசுற. யார் என்னமா லூசு பொம்பளைகிட்ட பேசுற மாதிரி நீ பேசுற.
ஆண்களை மதிக்க கத்துக்க, ஆண்களை மதிக்க கத்துக்க.
எது போல பொம்பளைய நீ மதிக்க கத்துக்க.
நான் சரியாத்த நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
எது எது ஒண்ணுமே புரியலடா எனக்கு.
எந்த மானம் எங்கிட்ட அந்த வந்த கடுப்போமா?
ஆ
எங்களை நீ மதிக்க கத்துக்க.
நீ முதல்ல மதிக்க கத்துக்க.
நான் சரியாத்தான் நான் பேசிக்கிட்டு நான் இருக்கேன். நீ பாட்டுல உனக்கு தான் பேச தெரியும் பேசக்கூடாது. என்ன மாப்பிள?
புரியுதா? அப்படித்தான் என் நிலைமையும் இருக்கு. ஆமா, புளுத்தி புண்டை அப்படித்தான் இருக்கு. புண்டை ஆ லூசு முண்டை, ஏ லூசு முண்டான்னு
இல்லையே, வேற மாதிரில கடிச்சு.
அதுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாது.
ஏ சும்மா வாயில வந்து ஏதாவது நமக்கு செவிட்டு போயிடா இருப்பேன் பப்புனு அப்படின்னு நினைச்சு பேசப்படாமா?
ஏ ஆ இல்லையா? நீ சவுட்டு பையன் இல்லையா?
என்னவா?
அப்ப நீ சவுட்டு பையன் இல்லையா?
ஏ ஏ இஞ்சாரு என்ன ஆளை பார்த்து என்ன எப்படி சவுட்டு பையன் சொல்லுவான்னு கேட்கிறேன்.
ஆ சொட்டேன்னு அடிச்சேன்னு வச்சுக்கோ, உன் இருக்காது கேட்காதா போயிடும். அதோட
உன்னை டான்சார் எப்படி முடியாடாவா?
யாரு பப்புனா லூசு பையன் இவன்.
என்ன நான் லூசு வந்தாலும் சட்டையார் அடிப்பேன் மாட்டார். இஞ்சாரு உன்னையெல்லாம் குடும்பத்தில் வச்சிருந்தா குடும்பம் புழு புழுந்தே இருக்கும்.
உன்னையெல்லாம் குடும்பத்தை கொடுத்துட்டாலும் போயிட்டு புதன்கிழமையே வந்துருவேன்.
ஏன் அடுத்த நாள் பசியில் ஏக்கும்?
யாரு?
ஆமா, நீ அப்படி சொல்லாத.
ஆ ஆ
உங்களெல்லாம் நாங்க எந்த நேரம் தாலி கட்டுறோமோ அதோட எங்க பங்காளிகளுக்கு பிடிக்கிற சனிய அப்ப கட்டுற சனியன் அவன் மண்டையில உள்ள ஓரம் என் பங்காளி எவ்வளவு வேதனையில இருக்கமுன்னு எல்லாம்.
ஆ ஆ ஆ ஏன்பா கையடிக்கிற? உன் பொண்டாட்டி காலையில உன்னை விளக்க மாத்தல அடிக்க போறா, பாத்துக்க.
ஏ ஏன் அடிக்குது போமா அவன் இஞ்சாரு.
ஆமா, நீ கையடிக்கிற, வீட்டுக்கு போனோடனே யூடியூப்ல பார்த்துவிட்டு எடுத்துக்கிட்டு விட்டுக்கிட்டு சாத்த போறா. அதோட நீ மதுரைக்கு என் வீட்டுக்கு வர போற, பாத்துக்க.
ஏ அப்படிலாம் எங்களை மிரட்டாதீங்க.
ஏன்பா?
மிரட்டுனா நாங்க பயந்துருவோம்.
யாரு?
ஆய் ஓயின்னு சொன்னா பயந்துருவோம் நினைக்காத.
இரு.
ஆம்பளை எல்லாம் இப்ப கை தட்டினால ஏன் எல்லாம் உங்க இம்சை தாங்க முடியாம.
ஏன் அதேதான் பொம்பளைங்க அங்க உட்கார்ந்துருக்காங்களே, அவங்கள கேளு.
ஆ சரி
கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் டாடியோட லிட்டில் பிரின்ஸ், அதாவது அப்பாவோட தேவதைங்க அப்படின்னு எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க, எவ்வளவு நிம்மதியா இருக்காங்க.
சரி, ஆமா,
என்னைக்கும் உங்களை கல்யாணம் பண்ணி உங்க நடு வீட்டுல காலடி எடுத்து வச்சோமோ அன்னைக்கு பிடிக்குது எங்களை குந்தாணி கிறகம்.
யார் சொன்னது? ஓஹோ, உங்கள் கை தட்டுல பாப்பு.
அங்க பாருப்பா,
ஆம்பளையா பொம்பளையா நம்ம பேச்சு பார்ப்போம். நீ சொல்றிய உன்னைய தாலி கட்டி, அண்ணே நான் பேசுறவன கை தட்டுங்க.
பாரியா,
உன்னைய தாலி
டே டே டே, உன் நடு வீட்டுல ஒழுக உன்
கத்த கத்த.
ஏ
புத்திய வச்சு சும்மா இருடா.
அதனால என் பங்காளிய சந்தோஷத்துல ஊதுறாங்க. இப்போ நீங்க சொன்னீங்களே உங்களை தாலி கட்டி நீங்க நீங்க நடு வீட்டுல எடுத்து வச்சீங்கன்னா உங்களுக்கு சனியை பிடிக்கணும்.
ஆமா,
உங்களை தாலி கட்டி கூட்டிட்டு போயில மாமியா வீட்டுக்கு போயில மைக்கேற்காரர் பாட்டு போடுவாரு வாரு. மணமகளே மணமகளே வா வா, மாமியாருக்கு மருந்து வச்சு கொள்ளவா, குணமகளே குணமகளே வா வா, நீ குருண மருந்து கொடுத்து நீயும் கொள்ளவா, நீ எந்த நேரம் அடி எடுத்து வைக்கிறியோ ஆ அதான் உண்மை.
ஏப்பா நீ சொன்ன உடனே தாய்மாரெல்லாம் சிரிக்கிறாங்க. ஆ?
யாரு
நீ எந்த நேரம் அடி எடுத்து வைக்கிறியோ அந்த நேரம் ஒண்ணு மாமியா தனியா போயிருது, இல்லைன்னா மருந்தை குடிச்சிருது.
யாரு யாரு? அதெல்லாம் அந்த காலம்.
ஆ
இந்த காலத்துல கூட்டு குடும்பமா இருந்து ரெண்டு மூணு பெட்ரூம் கட்டி அப்படியே வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்ச உடனே அப்படியே கொத்துச்சாவிய கலட்டி உங்க ஆத்தா எங்க கையில கொடுக்கறாளே, எதுக்காக?
ஆ ஆ ஆ சரி.
வாமா என் மருமகளே, இனிமே இந்த குடும்பத்தை நீ தான் பார்க்கணும் அப்படின்னு எங்க மேல இருக்க அக்கறையா மறுநாள் காலையில நாலு மணிக்கு வந்து எழுப்பி விடுறா பாரு, வாசப்பெருக்கு கோலத்தை போடுன்னு.
ஆ ஆ சரி.
அன்னைக்கு ஆரம்பிக்குதியா எங்களுக்கு குந்தாணி கரகம். கட்டையில போற வரைக்கும் உன் வீட்டுல அடிமை வேலை பார்த்து உனக்கு பண்ணையம் பார்த்து பத்தாவதுக்கு ராத்திரியான உன் தேவையை நிறைவேற்றி இதுலயே எங்க வாழ்நாள் போயிருது.
ஏ இருமா, உன்னைய நாங்க கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போறோம் எதுக்கு?
எதுக்கு?
வீட்டு வாசல சுத்தமா வச்சுக்கிறோம்னா நாங்க சாப்பிட வைக்க போட வைக்க அதுக்கு தான் உங்களை கல்யாணம் பண்ணிட்டு போறது.
இரு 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 நான் கேட்கிறேன், பொம்பளை தான் வீட்டு வேலை பார்க்கணும் அப்படின்னு ஏதாவது சட்டம் இருக்கா?
ஆமா ஆமா, பொம்பளை எதுக்கியா தாலி கட்டி கூட்டிட்டு போறது?
எதுக்கு?
புருஷன் கஷ்டப்படுவாரு, அவருக்கு நல்ல வீட்டுல பாக்கணுமே, சாப்பாடு சமைச்சு போடணுமே, அவங்களும் போடணுமே அப்படின்னு சொல்லிட்டா உங்களை கூட்டிட்டு போறோம்.
ஆ ஆ
உங்களை நாங்க கூட்டிட்டு போற நேரமெல்லாம் என் பங்காளி எப்பெல்லாம் அம்புட்டு வெறும் மாதிரியே திருந்தேன். நீங்க பேசுறீங்க பேச்சு, உங்களை எந்த நேரத்துல குடும்ப தலைவி ஆக்குனாங்களோ அந்த ரேஷன் கடைக்கு பிடிச்ச சனிய அப்பெல்லாம் என் பங்காளிய மோர இருந்துச்சு குடும்ப தலைவர்னு.
மாசம் ஆயிரம் ரூபாய்.
அப்ப ரேஷன் கடையில எல்லா சாமானும் கிடைச்சிச்சு. சீனி, மண்ணெண்ணெய், உளுந்து, பருப்பு, காப்பி தூள், அந்த ரொட்டு ரொசுக்கு கோதுமை கீதுமைன்னு உங்க மோரைய கொண்டே குடும்ப தலைவி ஆக்குனாங்க.
அட பேசுறப்பா இறப்பா, ஓ முகரையில முள்ள விட்டு எரிய.
இருமா, உங்க குடும்ப உங்க மோரைய கொண்டே குடும்ப தலைவி ஆக்குனாங்க.
சரி,
அந்த மண்ணனையே காணா.
ஆ அதான் அதான் கேஸ் அடுப்பு இருக்குல்ல, வெண்ணமான வெண்ண.
கேளு அண்ணா, இங்க இரு, இரு.
ஆ
நீங்க கேஸ்ல சமைச்சாலும் குழம்பு புழு புழுந்தே இருக்கும்.
யாரு உனக்கு சமைச்சிருந்தாலும் குளு குளுன்னு தான் இருக்கும்.
அப்பெல்லாம் அப்பெல்லாம் நான் வளர்த்த ஆத்தாக்கா குழம்பு வச்சா பக்கத்து வீட்டுல கேட்பாங்க, அக்கா கறி குழம்பு எப்படிக்கா வைக்கணும்னு கேட்டு அந்த இஞ்சி பூண்டு மிளகா அம்மியில வச்சு அரைச்சு குழம்பு வச்சா குழம்பு ஊரே மணக்கும்.
அப்படியா? ஆ என்னன்னு மன சிச்சுக்க.
நீ இப்ப குழம்பு வைக்கிற புருஷன் திருப்பூருக்கு கிளம்பிடுறேன், நான் இங்க இருந்து வாழ முடியாது, நான் சாக போறேன் அப்படின்னு.
ஆ எதுக்கு? ஆ
உண்மையிலேயே ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி மிக்சி கிரைண்டர்லாம் கிடையாது.
ஆ அதான் உண்மை.
ஆட்டோரல் அம்மி குழவி இருந்துச்சு. அன்னைக்கு எல்லா வேலையும் பார்த்தாங்க. இன்னைக்கு உங்களுக்கு தண்ணியை மோட்ரு போட்டா தண்ணி, எல்லா சௌரியமும் இருக்கு.
ஆ
ஆமா,
நாங்க கஷ்டப்படுறோம்னா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
ஆ நீங்க எந்த நேரம் கொண்டு வந்து உங்க அப்பா வீட்டுல இருந்து பிரிச்சு கொண்டு வந்தியோ, கொண்டு வந்த நேரம் நீ கொண்டு வந்த நேரம் அதோட குடும்பம் பிரிஞ்சதுதான்.
ஆ ஆ
எந்த நேரத்துல பிரிச்சா கொண்டு வந்தாங்களோ அதோட குடும்பம் பிரிஞ்சிச்சு.
சரி, எங்க வீட்டுல இருந்து நாங்க பிரிச்சு கொண்டாந்தோம்ல, யாருக்காக பிரிச்சு கொண்டாந்தோம்?
அம்மா யாருக்கு?
எங்களுக்காக கொண்டாந்தோமா?
ஆ
ஆத்தாடி, நம்ம புருஷன் வெளியில போயிட்டு வருவாரு, வெயில்ல போயிட்டு வருவாரு, குளு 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 தண்ணியா குடிக்கணும். ஆத்தாடி, நம்ம புருஷன் வேலை செஞ்சு களைச்சு போனா வருவாரு, ஒரு பீர் பாட்டில வாங்கி பிரிச்சா வச்சு குளு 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 குடிக்கட்டும்.
அடே அப்பா, நீங்க வாங்கி வச்சுட்டா வருவா.
ஆத்தாடி, எதுக்கு அதை வேற நான் வாங்கி வைக்கவா?
பீரு பீரு பாட்டில் வாங்கி நீங்க குளு குளுன்னு வைப்பீங்க.
ஆமா தானே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ உங்களை தான் யோசிக்கிறோம்.
அப்படி நினைக்காத, உங்களாலதான் எங்க வாழ்க்கை ஃபுல்லா தெருவா போனது.
தம்பி, நேத்து நாடகத்துக்கு போயிட்டு வந்து ஃப்ரிட்ஜை திறந்து பாக்குறேன், ஒரு சேலை ஃப்ரிட்ஜுக்குள்ள இருந்துச்சு.
யாரு சொல்ல சொல்லு.
ஆ
என்னடி சேலையை தூக்கி ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிருக்கேன்னு கேட்கிறேன். பன்னெண்டு மணிக்கு நான் வெயில்ல போகணும், குழு குழுன்னு கட்டிட்டு போறேன்.
ஆனா காலையில
அவளை எல்லாம் வீட்டுல வச்சிருக்கலாமா?
ஆ
காலை காலையில வந்து நான் ரேவதிட்ட கேட்பேன் இந்த விஷயத்தை.
இங்க சும்மா உங்களுக்கு தான் பேச தெரியும்னு எங்கள்கிட்ட பேசப்படாது.
யாரு உனக்கு தான் பேச தெரியும், நீ பேசாத.
யாரு உங்களை உங்களை நாங்க என் பங்காளியை புள்ள தாலி கட்டிவிட்டு அம்புட்டு தண்ணியை குடிச்சு பிராந்தி கடையில வெறும் மாதிரியே திருந்தேன்.
உன் சட்டமா? யாரு உன்னை
ஒண்ணு இங்கிட்டு பேசுனா பொண்டாட்டி பக்கம் பேசுனா எங்க அம்மா பேசுனா அவன் பொண்டாட்டி பேச கட்டி பேசுறான்.
ஐயா எதிரியா இருந்தாலும் உண்மையை சொன்னா ஒத்துக்கிற வேண்டியதுதான்.
ஆ ஆ
உன்னை கல்யாணம் பண்ணிவிட்டு ஒரு புருஷனாகப்பட்டவன் எங்க இருக்கணும்?
எங்க இருக்க?
ஒண்ணு வீட்டுல இருக்கணும், இல்ல பெட்ரூம்ல இருக்கணும், இல்ல வேலையில இருக்கணும். ஆனா நீங்க வீட்டுல இருக்கீங்களா?
இல்ல இல்ல.
பெட்ரூம்ல இருக்கீங்களா? எப்படா காலையில பத்து மணி ஆகும் டாஸ்மார்க் திறப்பான் அப்படின்னு விடிஞ்சு விடியாம போய் அங்க உட்காந்துக்கிறேன். மாசம் முச்சூட ஒண்ணு டாஸ்மாக்ல இருந்தானே நான் கூட்டிட்டு வர வேண்டியதா இருக்கு.
அப்படி சொல்லாத. ஆம்பளை குடிக்கிறான்னா என்ன காரணம்?
எதுக்கு?
நீங்க தான் காரணம்.
ஏ நாங்க என்ன பண்ணோம்?
ஒரு புருஷங்காரு வேலைக்கு போறான்னா போயிட்டு வர புருஷனை வாங்கங்க, உட்காருங்க, பாலை சாப்பிடுங்க, பழத்தை சாப்பிடுங்க அப்படின்னு காலை அமைக்கிட்டு, ஏங்க நேத்து வேற பொம்பளை பிள்ளையோட மணிய எப்படிங்க பண்ணனிய அப்படின்னு சொல்லி காது காமி அமுக்கி விடுறதே மரியாதை. நீ சொல்றது புருஷன் அங்கிருந்து வேலைக்கு போயிட்டு வரையில வா சோறா திம்ப கொலையா வைக்கணும் அப்படின்னு கடுப்புல மூஞ்சில அடிச்ச மாதிரியே பேசுவேன். இந்த கடுப்புல தான் என் பங்காளிய தண்ணியை போட்டு வருவாங்க. கேட்டா நாங்க குடிக்கிறோம் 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 சொல்லிய.
ஆமா, குடிச்சுட்டு வந்து கைய கவத்துல வச்சு பிடிக்காம அப்பதான் பொண்டாட்டி மேல கிளம்பிரும். அடியே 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 பங்கஜம் வாடி பக்கத்துல அப்படின்னு சொல்லிட்டு எங்க கருமமா உங்ககிட்ட சாராய நாத்தம்.
இன்னுமே
சரி, அந்த சாராய நாத்தம் அடிச்சாலும் பரவாயில்ல, சிவா நல்லா கேட்டுக்கப்பா. அது என்னமோ கணேஷ் போயிலையாம்ல, நல்லா கையில கொட்டி கசக்கி ஒரு
பாத்தியா தெரியுதா? என் பங்காளிய கணேஷ் போயில சொன்னா அங்க கனெக்ஷன் பிரிச்சுக்கிட்டு போகுது.
இல்ல கணேஷ் பையில கொட்டி நல்ல கஞ்சாவை கசக்கிற மாதிரி ஒரு கசக்கி கசக்கி அதை வேற இதனோடு எலி புழுக்கையாட்டம் ஆக்கி எடுத்து வாய் ஓரத்தை வாய் இப்படியே ஒரு பக்கமா வாங்கிட்டு போயிருது.
என் பங்காளி அதெல்லாம் வைக்கிறாங்கன்னா ஏன் ஓ இமுச்ச தாங்க முடியாம இதா கொஞ்சம் சுறுசுறுன்னு சொல்லட்டுமே.
ஐயா யாரு? சரி சொல்.
அதாவது உங்க டிரைவர் புருஷன் பேச்சுக்கு சொல்றேன், டிரைவர் புருஷன் இருக்காங்கல்ல, அந்த டிரைவர் புருஷன் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் டெல்லி வரைக்கும் வண்டி ஓட்டு போறாரு.
ஆ
விடிய விடிய வண்டி ஓட்டணும்.
தூக்கம் வரும்.
எப்படி புருஷன் வண்டி ஓட்டுவேன்? கண்ண செஞ்சாலும் செத்து போய்வான் இல்லையா?
ம், நாங்களும் தான் விடிய விடிய நாடகம்
அதனாலதான் உருட்டிக்கிட்டு உள்ள வைக்கிறேன்.
ஏன்னா வீட்டுல இருந்தா அவன் உருட்டிக்கிட்டு இங்க வைக்கலாம்.
ஆடுறோம்.
வீட்டுல இருந்தா இதை உருட்டுவேன், வெளியே போனா அதை உருட்டு.
ஆ அதனால அவன் உருட்டினேன்.
தம்பிக்கு பழக்கம்.
அதனால எங்களை மட்டும் நீங்க குறை சொல்லி வாழாதீங்க. ஆமாம்மா, வாங்க.
ஆ
இந்த இடத்துல நீங்க என்ன பண்ணிக்கிறீங்க?
அதான் சொன்னா அதான் சொன்னானா, சும்மா கிடந்த சிட்டுக்குருவிக்கு சொத்தப்படுவானே, என் சும்மா கிடந்த சிட்டுக்குருவிக்கு சொத்தப்படுவானே, அது கொண்டைய கொண்டைய ஆட்டிக்கிட்டு கொத்த வருவான், அதுல கொத்த வருவான், இதுல கொத்த வருவானே.
என்ன சத்தம் திரும்பணும் கேட்க. அம்மா இங்க வாங்க. இந்த இடத்துல நீங்க என்ன பண்ணிக்கிறீங்க?
அதான் ரெடியா இருக்காது.
நான் பாத்துக்கிறேம்மா. நீங்க இந்த இடத்துல என்ன பண்றீங்க?
பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
உங்க இதை போடுங்க. உங்க
நான் ஏழு வயசுல எழு வித்தவன்,
நான் ஏழு வயசுல எழுதி வித்தவன்.
பதினேழு வயசுல ஏழு மணிக்கு ஆறு இருக்கும், வேலை மணிக்கு ஆறு இருக்கும், ஏழு மணிக்கு ஆறு இருக்கும், பெரும் வேலை மணிக்கு ஆறு இருக்கும். எல்லை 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 எல்லை
எழி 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 எழி.
செவ்வழனி மச்சான் பச்சழனி குண்டலனி மாமா குருத்தலனி இளனி தம்பி இளனி இளனி தம்பி இளனி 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 இளனி.
அம்மா நீங்க இளநிக்கு வரீங்க.
ஆமாங்க,
ஒரு இளநீ எவ்வளோம்மா?
ஒரு இளநீ மூணாயிரத்தி ஐநூறுரூவா.
அது அம்மா நான் இளநியை கேட்கிறேன்.
நானும் இளநியை தான் சொல்றேன்.
நீங்க இளநீ மரம் தோப்போட சேர்த்து சொல்ற மாதிரி தெரியுது.
இங்க பாரு, யூடியூப் பார்த்துருக்கியா?
ஆ பார்த்துருக்கேன்.
யூடியூப் பார்த்துருக்கீல்ல? மேலே இருக்கிறதெல்லாம் சீச்சிட்டு அப்படியே ரொம்ப இது இல்லாம எவ்வளோ அழகா அழகுபடுத்தி விற்கிறாங்கல்ல, ஏற்றுமதி இம்பார்ட்டன்ட்டு.
ஆ அம்மா அம்மா ஆ அம்மா அப்படி சொல்லாதீங்க.
அது மூணாயிரத்தி ஐநூறுரூவா. என்ன சொல்லாதீங்க?
ஒரு வியாபாரம்னா ரேட்டு அனுசரிப்பு முறை இருக்கு.
எப்படி?
நீங்க மொத்தமா எப்படி சொன்னீங்கன்னா ஒருத்தன் கூட இளநீ வாங்க மாட்டேன்.
ஏன் வேற எப்படி சொல்லணும்?
நீங்க ரேட்டை மட்டும் அனுசரிச்சு சொல்லுங்க. நாங்க ஆறு பேர் ரெடியா இருக்கோம்.
ஆறு பேரா இருக்கிறது? நாலு பேர் தானே.
அம்மா நான் ரெண்டா இல்ல.
நீ ரெண்டாளா?
ஆமா, உங்க நீங்க இளநியை மட்டும் நீங்க பார்த்து சொல்லுங்க.
வர வர ஒத்தாளா போறடா. ஆ
நாங்க இளநியை வாங்கிட்டு நான் கிளம்புறேன்.
யாரு
விலையை மட்டும் கொஞ்சம் அனுசரிச்சு சொல்லுங்க.
விலையா? சரி, உனக்கு வேணாம் எனக்கு வேணாம். மூணாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தொண்ணூத்தி ஒன்பது காசு.
அடையம்மா போட்டுக்கிட்டு நீ என்ன வியாபாரம் பண்றாள் மாதிரி தெரியல.
வேற
எங்களை சுத்த. அம்மா கொஞ்சம் விலையை அனுசரிச்சு போடுமா. அட விலையை கொஞ்சம் அனுசரிச்சு போடுமா.
எவ்வளவுதான் இப்ப உனக்கு எவ்வளவுதான் வேணும்?
அம்மா கூட வேணாம் குறைய வேணாம், சும்மா வரணும் சும்மா போகணும்.
சரி, தொலைஞ்சு போச்சா மைக்ல சொல்லுவியா?
அண்ணமுட்டு டூ வீலர் சாவி காணாம போச்சு, தயவு செய்து யாராவது எடுத்தவங்க இருந்தா கொடுத்துருங்க. அண்ணன் மைக் செட் கார்ட்டை கொடுத்துருங்க, அண்ணன் வாங்கிடுவார். டூ வீலர் சாவியை காணாம பாவம்.
வேற ஒண்ணும் இல்லைல்ல, வேற ஒண்ணும் இல்லைல்ல.
ஆஹா,
எதா இருந்தாலும் சொல்லுங்க, பார்த்து செய்யறேன். ஆ காதல் பாட்டா? காதல் பாட்டு வேணும் உனக்கு.
அரிசி விசிறு கருத்து சிங்காரி பொட்டு வைத்து
சிவிசினுக்கு எடுத்து சிங்கார பொட்டு வச்சு
அம்மா வாமா அம்மா வாமா வாமா
அட வாமா வாமா.
ஒரு தடவை வாமா அம்மா வாமா
எங்கடா?
எங்கேயாவது நீ வாமா.
அதுலதானே வாலி வைக்கிறது.
எங்கதான்?
அம்மா நெடுந்தூரம்
போகையிலே ரெண்டு தூரம் போகையிலே போகையிலே நம்ம போகையிலே போட போட போட
நெடுந்தூரம் போக வேணாம், மெத்த வழி நடக்க வேணாம். அரிய கம்மக்கார ஓரத்தில கண்ணத்தா கண்டுக்காம போறியாடி பொண்ணாத்தா.
கண்டுக்காம போகிறீங்க என்னாத்தா போட அப்படி
கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள
புள்ள கொட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள
அக்குச்ச வந்த புள்ள கண்ணம்மா, அக்குச்ச வந்த புள்ள கண்ணம்மா, நான் தாண்டி ஓ புருஷ பொன்னம்மா பொன்னம்மா பொன்னம்மா.
முன்னாலே போனா நான் பின்னாலே வாரேன்.
அப்படியே காரைக்குடி பக்கத்தில கழனி வாச ஊரு இருக்கு. காரைக்குடி பக்கத்தில கழனி வாச ஊரு இருக்கு. கழனிவாச பக்கத்தில கருப்பையா டீ கடை இருக்கு. வாம்மா ஐயா வந்தாலும் வாமா, இல்லைன்னா போனாலும் போமா.
வந்தாலும் மாமா நீ வராட்டி மாமா போனாலும் பாமா புதுக்கோட்டை போயிடதாமா.
ஏ வாகான
வாகான ஆலமரம் ஆலமரம் இது ஆலமரம்
எங்கே விழுகு பதினாயிரம் தன்னை நானே தானே நன்னானே
தானே
விழுக விட்டு கீழறங்கி
கிளறங்கி
அம்மா கீழறங்கி கீழறங்கி
கிளறங்கி கிளறங்கி
ஓ விதிய முடிக்க போலே தன்னை நானே தானே நானே பாகான அலமரம் மால
பாகான ஆலமரம் ஆலமரம் இது ஆலமரம்
வில்லுக விட்டு நான் கீழறங்கி அம்மா கீழறங்கி அம்மா கீழறங்கி
விட்டு கீழறங்கி கீழறங்கி
பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே கொத்து கொத்தா நாங்க சமைச்சு சாப்பிட்ட போது அருமையான சாப்பாடுங்க, இங்க அருமையான ஏற்பாடுங்க, அருமையான சாப்பாடுங்க, அருமையான சாப்பாடுங்க, இங்க அருமையான ஏற்பாடு. அரிய கம்மக்கர ஓரத்தில கண்ணாத்தா கண்டுக்காம போரு
கண்டுக்காம போகிறிய என்னத்தா? ஏ கம்மக்கார ஓரத்தில கண்ணாத்தா என்னை கண்டுக்காம போகிறிய என்னத்தா?
ஓ சொத்தலிஞ்சு போயிருமா சொல்லாத்தா, சொத்தலிஞ்சு சொத்தலிஞ்சு போயிருமா சொல்லாத்தா, சொல்லாத்தா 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 நில்லாத்தா நில்லாத்தா நில்லாத்தா.
சட்டுன்னு சட்டுன்னு கிளம்பி வாடி. என்னம்மா என்ன கேட்கிற? ஏத்திக்கு பூட்டி அணைக்கிற. என்னம்மா என்ன கேட்கிற?
என்னமா என்ன ஏக்கிறேன்
What is கொலவரி?
அப்படின்னா
This is காதல்.
காதல் எப்படி இருக்கும்?
காதல்னா கருப்பா இருக்கும், லவ்னா வெள்ளையா இருக்கும்.
சரி சரி,
உங்களுக்கு எது பிடிக்கும் சொல்லுங்க.
அது ஏன் காதல் கருப்பா இருக்கு, லவ் வெள்ளையா இருக்கு?
அம்மா லவ்னா தூய்மையான உள்ளத்துல பழகுறது.
தூமையா?
தூய்மையில தூய்மையான உள்ளத்துல பழகாது லவ்.
சரி. ஓ லவ். சரி,
காதல்னா அப்படியே மனசுக்குள்ள நினைத்துக்கிட்டே பண்ணுவோமா வேணாமா, பண்ணுவோமா வேணாமா, கா காதல்லோட விட்டுருவோமா,
முன்னு முன்னுன்னு.
சரியா சரியா வருமா வராதா?
சரியா வருமா வராதா அப்படின்னு சொல்றதுதான் காதல்.
சரி,
உங்களுக்கு எது பண்ணணும்னு சொல்லுங்க.
அப்ப காதல் பண்ணி உங்க அம்பை செலுத்துவீங்களா?
அம்மா அம்பு செலுத்த மாட்டேன், அப்படி பம்பு கிடக்கு, அது உள்வாங்கி கிடக்கு.
நல்ல வேலை கிழிச்சு போடாம இருந்தா சரி. சரி
வா.
சரி புண்டை போப்பா புண்டை.
அதனால.